Welcome to Vision Online Academy. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா தமிழ் ஷார்ட் அண்ட் பேசிக் லெசனில் செகண்ட் அத்தியாயமில் உயிரெழுத்துக்களில் தேர்ட் பார்ட் பார்க்க போகிறோம். இதுதான் லாஸ்ட் பார்ட், இந்த second chapter last part. So இந்த செகண்ட் சாப்டர் நான் மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன் நான் உங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு பார்ட் வைஸாக பார்த்தா தான் உங்களுக்கு கான்செப்ட் புரியும். ஸோ ஃபஸ்ட் ரெண்டு பார்ட்டை பார்த்துட்டு நீங்கள் இது வந்தால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? ஸோ தேர்ட் பார்ட் ஒன்றும் இல்லை, ஈற்று உயிர்க்குறிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஈற்று உயிர்னா ஒன்றும் இல்லை, ஒரு அதாவது ஆ, ஏ, ஓ ஆகிய மூன்று உயிர்களும் மிக அதிகமாக வார்த்தையின் ஈற்றில் வரும். ஈறுனா வந்து கடைசின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஒரு வேர்டோட கடைசியில் ஆ, ஏ, ஓ இந்த மூணுமே நமக்கு வரும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வார்த்தையின் ஈற்றில் வரும் ஆ எனும் உயிர் வினா பொருளையோ வியப்பு பொருளையோ அழு அளிக்கும். அதாவது எக்ஸாம்பிள் விய வினா பொருள் வியப்பு பொருள் ஒன்றும் இல்லை. இப்போ அவனா அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, கடைசியில் ஆள முடியுது. அவனா அப்படின்னா ஒன்றா நம்ம வியப்பாக சொல்கிறோம். ஓகே, அப்போ அவனா, இப்போ அவன் ஃபஸ்ட் மார்க் எடுத்துட்டான் அப்படின்னா ஓ அவனா அப்படின்னு சொல்கிறோம் நாம. ஓகேங்களா? ஸோ அது வந்து என்னது, வினா பொருளையோ இல்லாட்டி வியப்பு பொருளையோ ஏற்படுத்தும். ஏ என்னும் உயிர் வந்து வினா பொருள் அல்லது சொல்லெழுத்தம் அல்லது எதிர்மறை முதலியவற்றை குறிக்கும். இப்போ அவனே ஒன்றா அவனாக இருக்கலாம், இல்லை அவன் யாராக இருக்கலாம். ஸோ எதிர்மறையாக சொல்கிறது. ஓகேவா? இவனாக இருக்கலாம், இல்லை வேறு யாராக அந்த மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி சொல்கிறது. லாஸ்ட்டு பாருங்கள், ஓ என்னும் உயிர் வந்து வினா பொருள் ஐயம் முதலியவற்றை புலப்படுத்தும். ஐயோ அவனோ அந்த மாதிரி, ஐயோ அவனா, ஐயோ ஓ, ஒரு வேர்டில் அவனோ அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு வந்து நமக்கு ஒரு பயம், ஐயோ பேயோ அந்த மாதிரி ஒரு பயம் கலந்த ஒரு வேர்டு வர்றதா நமக்கு என்னது, ஸோ ஓன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? எக்ஸாம்பிள் வந்து எக்ஸாம்பிள் நிறையா சொல்லலாம். நம்ம ஸ்ட்ரோக்கில் ஓனாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு வார்த்தையோட ஈற்றில், அதாவது கடைசியில் ஆ என்னும் உயிர் பொருள், ஏ என்னும் அப்புறம் இ சாரி ஆ ஏ ஓ இந்த மூணு வேர்டில் உங்களுக்கு வந்து ரெப்ரசன்ட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ அது ஸ்ட்ரோக் பார்த்தா நமக்கு புரியும். இந்த வேர்டு கடைசியில் ஆ ஏ ஓ இந்த மூணுக்குமே சிம்பிள்ஸ் இருக்குது. ஓகேங்களா? வேர்டு கடைசியில் மட்டும்தான் நம்ம பார்க்கணும், நடுவில் ஸ்டார்டிங்லாம் பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஸ்ட்ரோக் சொல்கிறேன், உங்கள் அப்போ உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஆ ஸ்ட்ரோக் போடுறோம் பாருங்கள். இப்போ ஹரியா அப்படின்னா இது பிரிச்சிங்கன்னா ஓகேங்களா, ஹா ப்ளஸ் ஆ ரா ப்ளஸ் இ ஆ, ஹரியா. ஓகேங்களா? ஸோ ஹரியே அப்படின்னா ஹா ப்ளஸ் ஆ ரா ப்ளஸ் இ ஏ, ஹரியே. அப்போ ஹரியோ அப்படின்னா ஹா ப்ளஸ் ஆ ரா ப்ளஸ் இ ஓ. இதில் பாருங்கள், ஒரு வேர்டு கடைசியில் ஆ ஏ ஓ இந்த மாதிரி முடியுது உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஈற்று உயிர்க்குறின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு வந்து சிம்பிள் நமக்கு இருக்குது, சிம்பிள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ ஸ்ட்ரோக் பார்த்தா உங்களுக்கு புரியும் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஹரியா அப்படின்னு பார்த்தோம்னா ஹரியா பிரிங்க, ஹா ப்ளஸ் ஆ, ரா ப்ளஸ் இ, ஹரி ஆ. இந்த யாவு இருக்குது. ஸோ அதனால் யா ஸ்ட்ரோக் போடுறோம்னா போடக்கூடாது நீங்கள், ஓகேங்களா? ஷார்ட் ஹேண்டுங்கிறது நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய வேர்டு கொடுத்துட்டாங்க, வேர்டு ஒவ்வொரு ஸ்பெல்லிங்க்கு இப்போ ஹாக்கு ஸ்ட்ரோக்கு, ராக்கு ஸ்ட்ரோக்கு, யாக்கு ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரி நீங்கள் போடக்கூடாது, ஓகேவா? நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணி பாருங்கள். ஹரியா அப்படின்னா ஹரி படிச்சுட்டு நம்ம ஆணு தான் படிக்க போகிறோம். ஸோ அப்போ ஆணு தான் முடியும். நம்ம ஹரியா அப்படி நம்ம அழுத்தி படிக்க மாட்டோம், ஓகேங்களா? ஸோ நம்ம பேச்சு வாக்கில் என்ன வேர்டு சொல்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து ஷார்ட்டான ஈஸியாக வரும் உங்களுக்கு. நீங்கள் பாட்டு ஒவ்வொரு நீங்கள் ஹாக்கு ஸ்ட்ரோக் போடுற, ராக்கு ஸ்ட்ரோக் போடுற, யாக்கு ஸ்ட்ரோக் போடுற, ஓகே கரெக்டு தான். ஆனால் அதுக்கு டைம் உங்களுக்கு விரயமாயிரும் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ ஹரியா, ஹரி அப்புறம் ஆ, இந்த மாதிரி தான் வருதா? இப்போ வந்து இப்போ கடைசியில் ஆளை முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா? ஆ அது வவ்வல் தான் உங்களுக்கு, ஓகேங்களா? இப்போ எத்தனை வவல் வந்திருக்கு? ஆ ஒன்று ரெண்டு மூணு. இப்போ ஃபஸ்ட் லைன் வவல் வந்துருக்கு ஆ. அப்போ ஃபஸ்ட் பிளேஸ் என்னென்ன ஸ்ட்ரோக்கு? ஹா ஸ்ட்ரோக்கு, ரா ஸ்ட்ரோக்கு, ஹா அப்புறம் ரா, ஹாக்கு அப்புறம் ஒரு ஆ, ராக்கு அப்புறம் ஒரு இ. கடைசியில் ஆளை முடிஞ்சுன்னா இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி போட்டுறணும், ஓகேங்களா? இன்ட்டு மாதிரி போட்டோம்னா இந்த இங்கே இந்த இடத்துல ஆன்னு அர்த்தம். ஹரி அப்புறம் ஆ, ஹரியா. ஹரியே பாருங்க, ஹா ப்ளஸ் ஆ, ரா ப்ளஸ் இ, ஏ, ஓகேங்களா? ஹரி ஏ. ஸோ ஒரு வேர்டு கடைசியில் உங்களுக்கு ஏல முடிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா ஹா போட்டு ரி ஏன்னா இந்த மாதிரி சிம்பிள், ஓகேங்களா? ஈ மாதிரி போடணும். ஹா ரா ப்ளஸ் இ ரி, ஏன் இந்த மாதிரி சிம்பிள், ஓகேங்களா? இன்னொரு டைம் போடுறோம் பாருங்கள். ஹா ரா ப்ளஸ் இ ஏ, ஹரி ஏ. இப்படி போட்டிங்கன்னா ஹரி ஏன்னு அர்த்தம் உங்களுக்கு. ஹரியோ அப்படின்னா ஹா ப்ளஸ் ஆ ரா ப்ளஸ் இ ஓல முடிஞ்சிருக்கோங்க. ஹரியோ அப்படின்னா ஹாரி ஓன்னு அப்படியே ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணிடணும். ஹாரி ஓ ஹரியோ, ஹாரி ஓ ஹரியோ, ஹாரி ஓ ஹரியோ. ஸோ இதுதான் ஹரியா, ஹரியே, ஹரியோ. இந்த மூணும் தான் நமக்கு ஒரு ஆளை முடிதா, ஏழை முடிதா, ஓலை முடிதான்னு பார்ப்போம். ஆளை முடிஞ்சால் இன்ட்டு போடணும், ஏழை முடிஞ்சால் இந்த மாதிரி ஈ மாதிரி போடணும், ஓலை முடிஞ்சால் ஃபுல்லாக கவர் பண்ணிடணும். இப்போ எக்ஸாம்பிள் உள்ள பாருங்கள், ஊ ப்ளஸ் இல்லாவா, அப்போ ஊ இல்லா உள்ளா. உள்ளே அப்படின்னா ஊ ப்ளஸ் இல்லா அப்புறம் கூட ஏ, உள்ளே வந்து ஒரு ஊரில் ஏழை முடிஞ்சிருச்சா அப்படின்னா ஊ இல்லா போட்டு ஏ, உள்ளே உள்ளே, ஓகேங்களா? உள்ளே, ஊ இல்லா கூட ஏ போட்டால் உள்ளே. இதே உள்ளே ஏ அப்படின்னா ஒரு ஏ கூட இன்னொரு ஏ வருது, ஓகேங்களா? அப்படின்னா ஊ இல்லா ஏ உள்ளே இன்னொரு ஏ உள்ளே ஏ, ஊ இல்லா ஒரு ஏ ஏ உள்ளே ஏ, ஊ இல்லா ஒரு ஏ உள்ளே ஏ, ஊ இல்லா ஏ உள்ளே உள்ளே ஏ. உள்ளேயோ அப்படின்னா ஏ அப்புறம் ஊ இல்லா உள்ளே அப்புறம் ஓ, ஊ இல்லா கூட ஏ போட்டால் உள்ளே, உள்ளே கூட ஓ போட்டால் உள்ளேயோ, ஓகேங்களா? ஊ இல்லா ஏ உள்ளேயோ. ஸோ அதுதான் உங்களுக்கு நமக்கு இங்கே கொடுத்துருக்கா, ஓகேங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்கள். ஈற்று உயிர்க்குறி ஏக்கு பிறகு மற்றும் ஓர் ஏ மற்றும் ஓ வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஏ மற்றும் ஓ வந்தால் எப்பவும் போல போடும். அதாவது ஒரு ஏக்கு அப்புறம் ஒரு ஏவோ இல்லை ஓவோ வரும். ஓகேங்களா? இது வந்து உள்ள, இது வந்து சிங்கப்பூர் ஊ இல்ல உள்ளா, உள்ளே, உள்ளேயே, உள்ளேயோ, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதே உங்களுக்கு இது உங்களுக்கு புரிஞ்சாலே அவ்வளோதான் உங்களுக்கு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் ஈஸியாக நீங்களே போட்டுடலாம். அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் செகண்ட் சாப்டர் ஃபினிஷ் ஆயிடுச்சு உங்களுக்கு. எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு ஸ்ட்ரோக் போட்டு காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து கோபுவா நான் ஸ்ட்ரோக் இருக்குது. ஓகேங்களா? கோபுவா அப்படின்னா ஒரே நிமிஷம். ஓகே, ம் இப்போ நான் வந்து கோபுவா பார்க்குறேன். கோபுவானா கா ப்ளஸ் ஓ கோ, பா ப்ளஸ் உப்பு, கோபுவா. ஸோ கோபுவா. ஸோ ஓரில் ஆளை முடிஞ்சிருக்கு. ஆளை முடிஞ்சு என்ன சொல்லிக்கிறேன், இன்ட்டு போடணும். கா ப்ளஸ் ஓ கோ, செகண்ட் பிளேஸு கா ஸ்ட்ரோக்கு பா, இன்ட்டு மாதிரி போயிட்டுனா கோபுவா. ஓகேங்களா? கோபுவா, அவ்வளோதான். ஓகேங்களா? கோபுவா. அதே மாதிரி கோபுவே அப்படின்னா இங்கே ஏழை முடிஞ்சிருக்கா, இங்கே இங்கே ஆளை முடிஞ்சிருக்கு, இங்கே ஏழை முடிஞ்சிருக்கா. அப்போ கா ப்ளஸ் ஓ கோ, பா ப்ளஸ் உப்பு, அப்படியே ஏ போட்டுட்டுனா கோபுவே, கோபுவே, கோபுவே. கோபு போட்டு அது கூட ஏ போட்டிங்கன்னா கோபுவேன்னு அர்த்தம் உங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்து பாருங்கள், கோபுவோ, இங்கே ஓலை முடிஞ்சிருக்கா, அதே தான் கா ப்ளஸ் ஓ கோ, பா ப்ளஸ் உ ஓ, கோபுவோ. ஓகேங்களா? கோபுவோ, அவ்வளோதான். புரியுது உங்களுக்கு? இப்போ காடா அப்படின்னா இங்கே ஆழ முடிஞ்சிருச்சு. கா ப்ளஸ் ஆ கா, டா ப்ளஸ் ஆ, காடானா கா ஸ்ட்ரோக்கு டா, இங்கே இன்ட்டு மாதிரி போயிட்டுனா காடான்னு அர்த்தம் உங்களுக்கு. இதே காடே அப்படின்னா இங்கே ஏழை முடிஞ்சிருச்சா, காடே, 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 ஏ சிம்பிள் இந்த மாதிரி. காடோ அப்படின்னா இங்கே ஓலை முடிஞ்சிருச்சா உங்களுக்கு இங்கே. ஸோ கா போட்டு டா போட்டு ஓ, காடோ, காடோ. ஓகேங்களா? காடோ. ம் வவல் வவல் வச்சுக்கோ நீங்கள். இப்போ பாருங்கள், அடுத்து பாருங்கள், ஆடாதேன்னு இருக்குது. இங்கே கடைசியில் ஏழு முடிஞ்சிருக்கா, ஆ. இங்கே பாருங்கள், ஆரம்பிக்கு ஸ்டார்டிங்கே வந்துருச்சு. டாக்கு அப்புறம் ஒரு ஆ, ஆடா, தாக்கு அப்புறம் ஒரு ஏ, ஆடாதே. இந்த மாதிரி ஒரு வேர்டில் நீங்கள் ஸ்ட்ரோக்கு மட்டும் நீங்கள் கரெக்டாக பிரிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? இனிஷியலாக நான் நடத்துகிற ஒரு பத்தொம்போது சாப்டர் நடத்துவேன் உங்களுக்கு. நான் பத்தொம்போது சாப்டருமே நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கும் பிரித்ததுனா தான் நீங்கள் ஸ்பீடு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு வேர்டு நீங்கள் கேட்டிங்கன்னா மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக பிரிச்சிடும். ஏன்னா ஸ்பீடில் வந்து நீங்கள் வவல் வைக்க மாட்டீங்க. ஸோ அது எப்போ உங்களுக்கு புரியும் அப்படின்னா, நீங்கள் பத்தொம்போது சாப்டர் வவல் வச்சு பழகிட்டிங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸ்னால் ஆ, செகண்ட் பிளேஸ்னால் ஏ இல்லை ஓ, தேர்ட் பிளேஸ்னால் இ இல்லை ஓ ஞாபகம் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ பத்தொம்போது சாப்டர் நீங்கள் வவல் வச்சு தான் எழுதாகணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பீடு வந்ததுக்கப்புறம் வவல் வைக்க வேணாம். அதை எப்படி உங்களுக்கு சொல்லித்தரேன் உங்களுக்கு நான். ஓகேங்களா? இப்போ ஆடாதே அப்படின்னா ஸ்ட்ரோக் போட்டோம்னா, ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரோக் போட்டோம்னா ஓ ஆ போட்டு டா போட்டு தா கூட ஏ, ஆடா தே. ஓகேங்களா? ஆடா தே. பாடாதேனா இங்கே ஏழை முடிஞ்சிருக்குங்களா?
பா ப்ளஸ் ஆ பா, டா ப்ளஸ் ஆ டா, தா ப்ளஸ் ஏ பாடா. ஏழு மூணா பாடா, சரி சாரி பாடா தே, பாடா தே, பாடா தே. ஓகேங்களா? பாடாதே. இப்போ இடி. ஓகேங்களா? ஸோ இடினா இ, ஸ்டார்டிங்கு இ வந்துருச்சு, டாக்கு அப்புறம் இ, இடி. இது காமன் இடி, இடி. ஏழு அப்படின்னா ஸோ ஏ போட்டு லு, ஆறாம் உயிர்க்குறி ஏழு. ஆவடினா ஆ ஆறாம் உயிர்க்குறி வா, டா ப்ளஸ் இ ஆவடி. ஓகேங்களா? ஆ வா டி ஆவடி. மாடுனா மா ப்ளஸ் ஆ மா, டா ப்ளஸ் ஊ டு மாடு. ஓகேங்களா? மாடு. ஓகேங்களா? மாடு. இப்போ மடு அப்படின்னா மாடு, மா லைட்டாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து நானோ, இங்கே பாருங்கள் ஓவில் முடிஞ்சிருக்கா, நா ப்ளஸ் ஆனா, நா ப்ளஸ் ஓ ஓ நானோ. ஸோ நா ஸ்டோக்கு நா போட்டு ஒரு ஓ, நானோ, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சிருக்கு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அவ்வளோதான், இதோட செகண்ட் சாப்டர் உங்களுக்கு ஃபினிஷ். ஓகேங்களா? ஹோம்ஒர்க் எப்படி எழுதிங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு இந்தலேருந்து ஹரியாலேருந்து பாடாதே வரைக்கும் நீங்கள் ஒவ்வொன்றையுமே டூ டூ டைம்ஸ் எழுதி, ஹரியாலேருந்து பாடாதே வரைக்கும் ஒவ்வொன்றையும் டூ டூ டைம்ஸ் எழுதுங்க. பயிற்சி ஏழை வந்து டூ டைம்ஸ் எழுதுங்க. ஓகேங்களா? போதும், அவ்வளோதான். இது ஆல்மோஸ்ட் கட் எழுதிட்டாலே உங்களுக்கு செகண்ட் சாப்டர் கம்ப்ளீட்டு. இதுக்கப்புறம் தேர்ட் சாப்டரில் உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஈஸியாக போயிடும். எப்போவுமே வந்து ஒரு லெசன் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட் ரெண்டு சாப்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், லாஸ்ட் ரெண்டு சாப்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? சாரி, ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டிங்கன்னா எப்போவுமே ஒரு சப்ஜெக்டில் நீங்கள் படிக்க போகிற முதல் ரெண்டு லெசன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கடி படிக்க போகிற கடைசி ரெண்டு லெசன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இதில் ஃபஸ்ட் ரெண்டு லெசன் தான் இப்போ முடிச்சிருக்கிறனால ரெண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு நீங்கள் தரவான்ட்டிங்கன்னா ரிமைனிங் போக போக த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன்லாம் டப்பு டப்பு டப்புன்னு நீங்கள் முடிச்சிடலாம் அழகாக. ஓகேங்களா? நான் புக்கு ஃபுல்லாக நடத்தவே மாட்டேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸ்பீடுக்கு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது மட்டும் நடத்துவேன் உங்களுக்கு நான். ஓகேங்களா? ஸோ இதோட உங்களுக்கு டவுட்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் வந்து ஆன்லைன் கிளாஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நீங்கள் ஜாயின் பண்ணணும் வில்லிங் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கான்டாக்ட் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ டவுட்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதோட நீங்கள் கிளாஸ் நான் சாப்டர் முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? So thank you so much.